Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியெலாம் இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை பொதுச்செயலாளர் ஆக்குறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா பொதுச்செயலாளர் இருக்கார். ஆனால் ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ஏற்றுக்கிட்டார்ல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தான் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் வரப்போகுது, சட்டமன்ற தேர்தலும் வரப்போகுது. அப்போ சட்ட போராட்டத்தில் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வெற்றி பெறலை. இப்படியே நீடிச்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த காலம் அவ்வளோதான், அதை தாண்டிடுச்சுன்னா ஓபிஎஸ்னால பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அதிமுகவில் இந்த ஒருங்கிணைப்பாளர் இன ஒருங்கிணைப்பாளருக்கு கிளைம் பண்ண முடியாது. சசிகலா மாதிரியே பொதுச்செயலாளருக்கு பார்த்திங்கன்னா எப்படி உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்காரோ அது போன்றதான் நடக்கும். சசிகலாவும் எல்லாரும் சேர்ந்து தான் பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கார் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் வந்து சசிகலாவில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து அதிமுகக்குள்ளே நுழைய முடியல, கிளைம் பண்ண முடியல, ஏகப்பட்ட பிரச்சனை. அதே மாதிரி தான் இப்போ ஓபிஎஸும் ஃபேஸ் பண்ணுறாரு. இப்போ இந்த அதிமுக உரிமை மீட்பு குழுவும் போட்டிருந்தார்ல, அதை களமாக கழகமாக மாற்றிருக்காரு, கட்சியாக மாற்ற போகிறான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி கட்சியாக மாற்றுறால ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் பார்த்திங்கன்னா சட்டமன்ற தொகுதியிலையும் இந்த முக்குலத்தோர் ச வாக்குகள் தான் பார்த்திங்கன்னா முடிவு பண்ணும் வெற்றியை. அது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு டெல்டா பகுதியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த தென் மாவட்டங்கள் சேர்ந்த முக்குலத்தோர் சமுதாயம் அடர்த்தியாக கொஞ்சம் இருக்காங்க. மதுரை இந்த பக்கம், தேனி இந்த பக்கம்லாம் அதிகமாக இருக்காங்க, பெரிய குளத்தில், ராமநாதபுரத்துலலாம். அப்படின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி சசிகலா ஓபிஎஸ் டிடி தனக்கன் இணைக்கலைன்னா மிகப்பெரிய சிக்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் அதை தப்பு தான் பண்ணார், இப்பயும் அதை தப்பு தான் பண்ண போகிறாரு. ஸோ பாஜகவும் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு இடங்கள் கேட்குறதா சொல்கிறாங்க. சென்னையில் மட்டும் எட்டு இடங்கள், அதே மாதிரி கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா அங்கேயும் ஒரு ஒம்பது இடங்கள் கேட்குறதா சொல்கிறாங்க. இதை தவிர்த்து கோயில் கோயில் நகரங்கள், அதிமுக ஜெயிக்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம் கேட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாரா? அப்படி கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அதிமுகவில் மிச்சம் இருக்கவங்கெல்லாம் செங்கோட்டையன் முடிவு தான் எடுப்பாரா சொல்கிறாங்க. எப்படி தாவேக்காக்கு செங்கோட்டையன் பண்ணுறோம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுகவில் எதுக்கு போக மாட்டாங்கன்னா ஏற்கனவே அங்கே எம்எல்ஏ அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அங்கே ஃபில் ஆயிடுச்சு, சீட்டு கிடைக்காத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்போ சீட்டு எங்கே கிடைக்குதோ அங்கே தான் பார்த்திங்கன்னா அதிமுகவினர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தே தவெக பக்கம் தாவறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா விஜய் கூட்டணிக்குள்ளே வந்துடும்ன்ற விஜயை நம்பி இருந்தார் தவிர்த்து அதிமுக நம்பி இல்லை. ஏன்னா அதிமுகவுக்கு பலமே சின்னம் மட்டும்தான், சின்னத்தை தவிர்த்து வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ தொடர்ந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து தன்னை முன்னிலை, அதாவது தன்னை முதலமைச்சர் வேட்பாளர் நிப்பாட்டினா யார் வேணால் கூட்டணி வரலாம், கூட்டணி ஆட்சின்ற வெளிப்படையாக சொல்லிட்டார். வே யாருமே சொல்லவே இல்லை, திமுகவும் சொல்ல அதிமுகவும் சொல்ல. பாஜக நினச்சா நொடி பொழுதுல ஓபிஎஸ்ஸை இணைக்கலாம், சசிகலா இணைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நடந்ததா தெரியல. அப்படி இணைக்காத பட்சத்தில் டெல்லி பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நம்ப வச்சு கழுத்து இருக்குதோன்ற மாதிரி எல்லாருமே தோண ஆரம்பிச்சிச்சு. இப்படியே காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி ஓபிஎஸ் வந்து பதினஞ்சாந்தேதி முடிவெடுக்கிறேன்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு பொதுக்குழுமே அறிவிப்பு வெளியாகலை. அதனால் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஒரு கழகமாக ஆரம்பிச்சிடலான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கட்சியாக மாற்றிடலான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். அப்போ டெல்லி இப்படி பண்ணுறால அப்பயும் முக்குலத்தோர் வாக்கில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அடி வாங்கும். ஸோ நயினார் நாகேந்திரன் பார்த்திங்கன்னா அதை ரெப்ரசன்டேட்டிவாக வந்து தென் மாவட்டங்களில் ஒரு நபரை வந்து தமிழக பாஜகத்தில் போட்டாலும் பெரிய லெவலில் ஈடுபடாது. ஏன்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தான் இவங்க தான் பார்த்திங்கன்னா அந்த முக்குலத்தோர் ஃபேஸாகவே இருக்காங்க. மித்த யாருமே பற்றி பெரிய லெவல் ரைஸ் ஆன மாதிரி தெரியல. அப்படின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய சிக்கல். தென் மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா பிஜேபி கொடுத்துடலாம்னா பிஜேபி கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் ஓபிஎஸ் இருந்தால் பரவாயில்ல, டிடிவி தினகரன் இருந்தால் பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் தாவேக்கால இணைஞ்சிட்டாங்கன்னா முடிஞ்சு. அந்த வாக்குகளும் பார்த்திங்கன்னா தாவேக்காக்கு தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ மக்களுமே என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, திமுக அதிமுகவுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், தாவேக்காக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது மனசில். இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அதிமுகவில் இணைஞ்சிட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ அதிமுக வளர்களும் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ஜெயிச்ச மாதிரி இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தான் அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவியெல்லாம் இருக்குது, இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி அந்த காலகட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் அந்த பதவி. அதுவுமே பார்த்திங்கன்னா ஸ்கிப் ஆகி போச்சுன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். மித்த கட்சியில் விஜய் போன்ற நபர்கிட்ட பார்த்திங்கன்னா கூட்டணி வச்சா ஓபிஎஸ்க்கு டெல்லிக்கு ஒரு செக் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ டெல்லியை டெல்லி எதிர்த்து பேசுகிறன்ற ஒரு அவங்க தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வருன்றாங்க. So that famous like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.